தமிழ்நாட்டின் ஒரு மூத்த கவிஞர், அவர் பெயர் சொல்ல நான் விரும்பவில்லை, ஏனென்றால் எனக்கு பிடித்தமான கவிஞர். vairamuthu கவிதைகளும் நிசார் கப்பானியின் கவிதைகளும் இயற்கையும் காவலும் நான் படித்துவிட்டு ஜாகிர் ஹுசைன் அவர்களே நான் மிரண்டு போனேன். இனி நான் தனித்திருக்கப் போவதில்லை. அறிவாளிகளை சந்திப்பதற்காவது அடிக்கடி நான் பல்கலைக்கழகத்திற்கு வர வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். நீங்கள் வேண்டும். இரண்டாம் உலகப் போர் நடந்து கொண்டிருக்கிறது. அமெரிக்காவுக்கும் ஜப்பானுக்கும் சண்டை. அமெரிக்காவுடைய விமானங்கள் வெடிகுண்டுகளை ஏற்றுக்கொண்டு ஏற்றிக்கொண்டு வானத்தில் வந்து கொண்டிருக்கின்றன. எந்த நேரத்திலும் அந்த அலுமினிய பறவைகள் அணுகுண்டு முட்டைகளை ஜப்பானில் இட முடியும். தீப்பிடித்து எரிகிறது, வீடு எரிகிறது, பூங்கா எரிகிறது, மரங்கள் எரிகின்றன, பள்ளிக்கூடங்கள் எரிகின்றன, சாலைகளின் மரங்கள் தீப்பிடிக்கின்றன. ஓடி ஓடி போய் அந்த நதிக்கு ஓடுகிறார்கள், நதியில் குளித்து விடலாம் என்று. நதிக்கரையில் குதிக்கிறவர்களுக்காக கூட்டம் உண்டு, ஒரு பெரும் கூட்டம் இருக்கு. நான் மொழிபெயர்ப்பு மட்டும் இல்லை என்றால் பல பேர் தமிழ்நாட்டில் தங்கள் சொத்து என்று பலவற்றை உறுதி செய்து கொண்டு போயிருப்பார்கள். நான் ரொம்ப நாட்களுக்கு முன்பு ஒரு மொழிபெயர்ப்பை படித்தேன். தமிழ்நாட்டின் ஒரு மூத்த கவிஞர், அவர் பெயர் சொல்ல நான் விரும்பவில்லை, ஏனென்றால் எனக்கு பிடித்தமான கவிஞர். அவர் எழுதியிருந்தார், ஒருவன் பக்கத்து ஊரில் சென்று ஒருத்தியை காதலிக்கிறான். அடிக்கடி அவளை சென்று சந்திக்க முடியவில்லை, ஊர் கட்டுப்பாடு தடுக்கிறது. பகலில் செல்ல முடியவில்லை, இரவில் செல்கிறான். இரவில் சென்றால் ஊர் உறங்கிய பிறகு செல்கிறான். ஆறு உறங்கிவிட்டது, காடு உறங்கிவிட்டது, ஊர் உறங்கிவிட்டது, நட்சத்திரங்களை காவலுக்கு வைத்துவிட்டு நிலா கூட உறங்கிவிட்டது, இலைகளுக்கு மத்தியில் காற்று உறங்கிவிட்டது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவன் மெல்ல எட்டு வைத்து அந்த ஊருக்குள்ளே போகிறான். ஊர் உறங்கி இருக்கிறது, அரவம் இல்லை. சென்று அவள் வீட்டு சாளரத்தை தட்டி, வெளியே வா, உன் திருமுகம் பார்த்து போகிறேன் என்று சொல்ல வேண்டும் என்று போகிறான். போகிற போது ஒரு நாய் குரைக்கிறது. இந்த நாய் குறை நாய் குரைத்தால் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு உளவியல் காரியம், நாயை நீங்கள் மதிக்க கூடாது.
நீங்க திரும்பி பார்த்தீங்கன்னா என்னை இவன் பொருட்படுத்த தொடங்கி விட்டான்னு நாய்க்கு ஒரு ஆக்ரோஷம் வரும் பாருங்க. என்னை இவன் பொருட்படுத்துகிறான், எனக்கு இவன் பயந்து விட்டான். இவன் திரும்பி பார்த்தான், ரெண்டு நாய் சேர்ந்தது. இன்னும் கொஞ்சம் ஓட ஆரம்பிச்சான், நாலு நாய் சேர்ந்தது. இன்னும் கொஞ்சம் விரைவாக ஓடினான், ஆறு நாய்கள் சேர்ந்தன. இவன் ஓடுறான், நாய்கள் துரத்துது. கீழே குனிஞ்சு ஒரு கல்லு அதை எடுத்து எரிய பார்க்கிறான். அந்த கல்லு பூமியோடு புதைந்திருக்கிறது, எடுக்க வரல. இப்ப எழுதுறான் கவிஞன், என்னடா இது வேடிக்கையான ஊர், இந்த ஊரில் நாய்களை அவிழ்த்து விட்டு விட்டு கல்லை கட்டி போட்டிருக்கிறார்கள். இந்த கவிதையை படித்து விட்டு அந்த கவிஞரை அழைத்து, ஐயா எப்படித்தான் இந்த கற்பனை பிறந்தது உங்களுக்கு, ரொம்ப பிரமாதம், இவர்களை வாழ்த்துகிறேன்னு சொல்லி வச்சுட்டேன். அறியாத வயசுல. பின்னால பாரசீக பெருங்கவிஞர்கள் என்ற நூலை படித்தேன். அதில் இமாம் சா அதி நூலை கவிதைகளுக்குள்ள உள்ள போறேன். அதுல நிஜாமி இருக்கிறது, நிஜாமி, பிர்தௌசி எல்லாம். அதுல வந்து இமாம் சாதி கவிதைக்குள்ள போனா அந்த அரபி கவிதைக்குள்ள இருக்கு இதே கவிதை, இதே கவிதை. இங்கே நாய்களை அவிழ்த்து விட்டு விட்டு கற்களை கட்டி போட்டு இருக்கிறார் என்ற கவிதை. அதை அப்படியே எடுத்து பேர் சொல்லாமல் இவர் பயன்படுத்தி இருக்கிறார். அந்த மொழிபெயர்ப்பு மட்டும் தெரியவில்லை என்றால் என் மரியாதையை நான் தவறாக கொடுத்து கொண்டே இருந்திருப்பேன். என் மரியாதை இடம் மாறியதற்கு காரணமே மொழிபெயர்ப்பு தான். நண்பர்களே, மிக முக்கியமான செய்தி, மொழிபெயர்ப்பு என்ற ஒன்றை ரொம்ப அழகா ஜாகிர் ரொம்ப அழகா பேசுறார். ஜாகிர் ஹுசைன் அவர்களை பற்றி ஒரு செய்தியை நான் சொல்லிவிட்டு போகணும்னு நினைக்கிறேன். ஜாகிர் ஹுசைன் நீங்க நினைக்கிற மாதிரி உங்க பல்கலைக்கழகத்துக்கு பேராசிரியர் மட்டுமல்ல, அவர் மத்திய கிழக்குக்கும் இந்தியாவுக்கும் பாலங்கட்டுகிற ஒரு பண்பாளர், பெரும் பேராசிரியர். அவர் அண்மையில் ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறார். அந்த கட்டுரையை அவரே அரங்கேற்றம் செய்ய போகிறார் வெகு விரைவில். vairamuthu கவிதைகளும் நிசார் கப்பானியின் கவிதைகளும் இயற்கையும் காதலும் நான் படித்துவிட்டு ஜாகிர் ஹுசைன் அவர்களே நான் மிரண்டு போனேன்.
எவ்வளவு ஆழமாக, எவ்வளவு நுட்பமாக. ஒண்ணு தெரியுமா? ஒரு மனிதன் ஒரு மனிதன் ஒரு கடைக்கு போனால் என்ன தேர்ந்தெடுக்கிறான் என்பதிலிருந்து அவனுடைய குணாதிசயத்தை நீங்கள் கண்டுபிடிக்க முடியும். அவன் என்ன சூஸ் பண்றான்? ஒரு கடைக்கு போனா, ஒரு புத்தக கடைக்கு போனா எந்த புத்தகத்தை நோங்குகிறான்? எங்க தெக்கத்தி வார்த்தை இது, நோங்குகிறான். எந்த புத்தகத்தை நோங்குகிறான், எந்த புத்தகத்தை அவன் தேர்ந்தெடுக்கிறான் என்பதிலிருந்து அவன் குணம் உங்களுக்கு தெரியும். எந்த மேற்கோள்களை ஒருவன் எடுத்தாள்கிறான் என்பதிலிருந்து அவனுடைய கல்வி தெரியும். இந்த மேற்கோள்களை படித்துவிட்டு நான் நினைத்தேன், இந்த கல்வியிலேயே ஊறி போன ஒரு பெருமகன் நம்முடைய ஜாகிர் ஹுசேன் என்று அவரை நான் கொண்டாடினேன். ஜாகிர் ஹுசேன் போன்றவர்கள், சங்கர சரவணன் போன்றவர்கள், ஐயா ஏகாம்பரம் போன்றவர்கள், உங்களை எல்லாம் இந்த மேடையில் சந்திப்பதற்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்தீர்கள் அல்லவா, பழனி அவர்களை போன்றவர்கள், நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த பல்கலைக்கழகத்திற்கு வருவதற்கு எனக்கு கொஞ்சம் யோசனை. ஏனென்றால் என்னை விட கற்றவர்கள் மிகுந்திருக்கிற சபையில் நான் எப்படி உள்ளே சென்று உறவாடுவது என்று நான் கருதி கொள்வேன். அப்படி கருதி கொள்கிற போது இருக்கட்டும், அது அவர்கள் துறை, இது நமது துறை என்று துறைதோறும் துறைதோறும் செழிக்கட்டும் என்று தனித்திருப்பேன். ஆனால் இனி நான் தனித்திருக்கப் போவதில்லை. அறிவாளிகளை சந்திப்பதற்காகவாவது அடிக்கடி நான் பல்கலைக்கழகத்திற்கு வர வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். நீங்கள் வேண்டும், இந்த இளைய கைதட்டல் எனக்கு வேண்டும், உங்கள் பார்வை வேண்டும், உங்கள் கண்களில் அடிக்கிற இந்த ஆர்வத்தின் மின்னல் எனக்கு வேண்டும். இப்படி இருந்தால் எனக்கு கிடைக்கும். நண்பர்களே, ஒன்று சொல்ல வேண்டும், ஒரு செய்தியை சொல்லி விடைபெற வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். நிறைய பேச ஆசைதான், ஆனால் மாலையில் தொடரவிருக்கிற கருத்தரங்கத்திற்கு நான் இடையூறாக இருந்துவிடக் கூடாது என்று கருதுகிறேன். ஒரே ஒரு போர் நடந்ததுங்க. மொழிபெயர்ப்பு என்பது எவ்வளவு முக்கியமானது என்பதற்கு ஒரு கதை சொல்கிறார்கள். அது கதையா நிஜமா, கதை போன்ற நிஜமா, நிஜத்தில் ஊறிய கதையா என்று என்னால் துப்பறிந்து துலக்க முடியவில்லை. ஆனாலும் கூட அதில் உண்மையினுடைய ஈரம் இன்னும் ஒட்டி இருப்பதாகவே எனக்கு தோன்றுகிறது. இரண்டாம் உலகப் போர் நடந்து கொண்டிருக்கிறது. அமெரிக்காவுக்கும் ஜப்பானுக்கும் சண்டை. அமெரிக்காவுடைய விமானங்கள் வெடிகுண்டுகளை ஏற்றுக்கொண்டு ஏற்றிக்கொண்டு வானத்தில் வந்து கொண்டிருக்கின்றன. எந்த நேரத்திலும் அந்த அலுமினிய பறவைகள் அணுகுண்டு முட்டைகளை ஜப்பானில் இட முடியும்.
இப்போது ஒரு செய்தி போகிறது ஜப்பானுக்கு, சரண்டர் ஆகிறீர்களா இல்லையா? ஜப்பானுக்கு செய்தி. ஜப்பான் அந்த கடிதத்தை எடுக்கிறது, வாசிக்கிறது. ஜப்பானிய மேலிடம் முடிவு செய்கிறது, உங்களுடைய கோரிக்கையை நாங்கள் பரிசீலிக்கிறோம், will consider தொனியில அவங்க அவங்களுக்கு இப்ப ஆங்கிலம் தெரியாது. இப்ப தொழில்நுட்பம் வந்த பிறகு கொஞ்சம் ஆங்கிலத்தில் அவர்களும் வந்து முன்னெடுக்கிறார்கள். ஆங்கிலம் அவ்வளவு தெரியாது அவங்களுக்கு. ஜப்பான்ல மொழி ஜப்பான்ல கொடுக்குறாங்க பதில், மோகு சத்சு. இந்த மோகு சத்சு என்ற இரண்டு சொற்களுக்கு என்ன பொருள் என்றால், உங்கள் கோரிக்கையை நாங்கள் பரிசீலிக்கிறோம் என்று பொருள். மொழிபெயர்த்தவர்கள் உங்கள் கோரிக்கையை நாங்கள் நிராகரிக்கிறோம் என்று மொழிபெயர்த்திருக்கிறார். இந்த நிராகரிக்கிறோம் என்ற சொல் எப்போது அமெரிக்காவின் காதில் விழுந்ததோ, விளக்கும் குண்டுகள் எரிந்தது ஹிரோஷிமா. ஹிரோஷிமா, நான் ஹிரோஷிமா பத்தி எழுதியிருக்கிறேன். ஹிரோஷிமா நான் போனேன். ஜப்பானுக்கு போனா ஹிரோஷிமா பார்த்துட்டு வரணும். டோக்கியோ வளர்ந்த நகரம், அழிவிலிருந்து மீண்ட நகரத்தை நான் பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். பீனிக்ஸ் பறவை என்று கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். அது ஒரு புராண பறவை. எரிந்து சாம்பலிலிருந்து மீண்டும் சிறகடித்து பறந்து வரும் என்பது ஒரு தொன்மம். அது மெய்யா பொய்யா என்பது வேறு விஷயம். அது ஒரு தொன்மம். இந்த தொன்மத்துக்கு உண்மை ஒன்று வேண்டும் என்றால் அது ஹிரோஷிமா. சுத்தமாக எரிக்கப்பட்ட பூமி. அதாவது தீப்பிடித்து எரிகிறது, வீடு எரிகிறது, பூங்கா எரிகிறது, மரங்கள் எரிகின்றன, பள்ளிக்கூடங்கள் எரிகின்றன, சாலைகளின் மரங்கள் தீப்பிடிக்கின்றன. ஓடி ஓடி போய் அந்த நதிக்கு ஓடுகிறார்கள், நதியில் குளித்து விடலாம் என்று. நதிக்கரையில் குதிக்கிறவர்களுக்காக கூட்டம் உண்டு, ஒரு பெரும் கூட்டம் இருக்கு. இப்படி எரிந்து போன ஒரு நகரத்தை மூல விசாரம் என்னவென்றால் ஒரு மொழிபெயர்ப்பு. ஒரு மொழிபெயர்ப்பு தான் இவ்வளவு துன்பத்தை கொடுக்கிறது. இரண்டாம் நூற்றாண்டுக்கு, இரண்டாம் உலகப் போருக்கு காரணமே ஒரு மொழிபெயர்ப்பு என்று நீங்கள் கருதினால் மொழிபெயர்ப்பினுடைய பொறுப்பு என்ன என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இரண்டு மொழிகள் மட்டும் தெரிந்த புண்ணியம் இல்லை மொழிபெயர்ப்புக்கு. இரண்டு பண்பாடுகள் தெரிந்திருக்க வேண்டும், கலாச்சாரங்கள் தெரிந்திருக்க வேண்டும். என் இனிய, என் கண்ணே, என் மணியே, என் முத்தே என்று இங்கு கொஞ்சுவார்கள் அல்லவா? ரஷ்யாவில் என் இனிய பன்றிக்குட்டியே என்றுதான் கொஞ்சுவார்கள்.
அவ்வளவு ஆசை கொழுத்த பன்றிக்குட்டியின் மேல அவ்வளவு ஆசை. அந்த அந்த பன்றிக்குட்டி உணவு அவர்களுக்கு, அது கொழுத்திருக்கிற பன்றிக்குட்டி மீது அவர்களுக்கு ஒரு பாசம். சில பேருக்கு நாய் பிடிக்கும். Make hay while the sun shine என்றால் என்ன பொருள்? சூரிய வெளிச்சம் அரிதாக இருக்கிற ஊரில் தான் இது பயன்படும். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் என்றால் என்ன பொருள்? காற்று எங்கே அரிதான பொருளாக இருக்கிறதோ அங்கு இது பெறப்படும். ரெண்டுக்கும் ஒரே உள்ளீடுதான். சொற்கள் வேறு வேறு, பண்பாடு வேறு வேறு, ஒரே உள்ளீடுதான். மரபு தொடர்களை இடியம்ஸ் மொழிபெயர்க்கிற போதுதான் ஒரு மொழிபெயர்ப்பாளன் யார் என்பதே தெரியும். ஒரு கேட்டு பாருங்க. அந்த மரபு தொடர்களுக்கு சரியான பொருள் கொடுத்து விட்டால் அவன் வல்லவன், இல்லை என்றால் அவன் நுனிப்புல் மேய்ந்தவன் என்று பொருள் வந்துவிடும். நண்பர்களே, பல்கலைக்கழக பதிவாளர் அவர்களே, பேராசிரியர் பெருமக்களே, இந்த இடத்தில் ஒரு வேண்டுகோளை விடுத்து நான் விடைபெற வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். இந்த வேண்டுகோள் மிக மிக முக்கியமானதாக நான் நினைக்கிறேன். எதிர்காலத்தில் மொழிகள் நெருங்கி வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். பல மொழிகள் அழிந்து போவதற்குரிய வாய்ப்புகளும் அதிகம். எந்த மொழியின் மீது ஓர் இனம் வியாபாரத்தை மட்டும் கருதி கொண்டிருக்கிறதோ அந்த மொழி அழிந்து போகும். என் மொழி வியாபார மொழி, என் மொழி தொழில்நுட்ப மொழி என்று மட்டும் கருதினால் அந்த மொழி அழிந்து போகும். ஏனென்றால் வணிகத்திற்கு மொழி தேவையில்லை, எண்கள் போதும், நம்பர்ஸ் போதும், மொழியை விட்டுருவாங்க. நம்ம தமிழ் மொழியை வணிக மொழியாக கருதவில்லை, கருத்து மொழியாக கருதவில்லை, எங்களின் உயிர் மொழியாக நாம் கருதுகிறோம் என்பதனால் இந்த மொழியை நாங்கள் அழிய விட மாட்டோம். எந்த விலை கொடுத்தும் நாங்கள் மொழியை காப்போம். மொழி என்பது எங்கள் முகம் மட்டுமல்ல, மொழி என்பது எங்கள் பாரம்பரியம் மட்டுமல்ல, மொழி என்பது எங்கள் நாகரிகம் மட்டுமல்ல, மொழி என்பது எங்கள் வரலாறு மட்டுமல்ல, மொழி என்பது எங்கள் நிலம், மொழி என்பது எங்கள் அதிகாரம், மொழி என்பது எங்கள் உரிமை. உரிமையை, நிலத்தை, அதிகாரத்தை விட்டுவிட்டு வேறென்ன வாழ்க்கை இருக்கிறது தமிழனுக்கு? அப்படி நாங்கள் இழந்தது அதிகம், இனிமேலும் இழப்பதற்கு நாங்கள் சம்மதிக்க மாட்டோம் என்பதுதான் உண்மை. இந்த நேரத்தில் நான் வைக்க விரும்புகிற கோரிக்கை ஒன்றுதான். சென்னை பல்கலைக்கழகத்தில் ஒரு புதிய துறை தொடங்கப்பட வேண்டும். அந்த துறைக்கு பன்மொழி துறை என்று பெயர் சூட்ட வேண்டும்.
அந்த பன்மொழி துறையில் உயர்நிலை பள்ளியிலேயே தேர்ந்தெடுக்கப்பட்ட மாணவர்களை பல்கலைக்கழகத்தில் சேர்க்க வேண்டும். தேர்ந்தெடுக்கப்பட்ட மாணவர்கள் tamil நன்றா படி, உன் தாய்மொழியில ஊட்டம் இருக்கிறா, இங்க வா, உன் தாய்மொழி நல்லா தெரியும் இல்ல, இலக்கியங்கள் நான் படிச்சிருக்கீல்ல, சரி வா, நீ ஸ்பானிஷ் படி, நீ மேண்ட்ரின் படி, ஐந்து ஆண்டுகளுக்கு மேண்ட்ரின் மட்டுமே படிக்கணும், ஸ்பானிஷ் மட்டுமே படிக்கணும், பிரெஞ்சு மட்டுமே, ஜெர்மன் மட்டுமே. இப்படி எங்க ஊர்ல பொலிகாளைகளை உண்டாக்குங்க. இந்த பொலிகாளைகள் சொல்றவங்க எல்லாம் ஸ்பானிஷ்ல இது ரெண்டு பேரும் மாஸ்டர்ஸ். தமிழில் இருந்து வரக்கூடிய உயர்ந்த நாவல்களையும் கவிதைகளையும் ஸ்பானிஷ் மொழிக்கு மாற்றக்கூடிய வல்லமை இந்த ரெண்டு பேரை வளர்க்கப்பட்ட ரெண்டு பேருக்கு இருக்கு. இவர் ஜெர்மனுக்கு இருக்கு, இவர் பிரெஞ்சுக்கு இருக்குது. ஏன் இப்ப என்னுடைய கள்ளிக்காட்டு இதிகாசத்தை காஷ்மீரியை மொழிபெயர்க்க ஆள் இல்லை, மராத்தியில் மொழிபெயர்க்க ஆள் இல்லை, அவர்களுக்கு tamil தெரியவில்லை. ஆங்கில மொழி போனால் அது இழக்க இழக்கப்படுகிறது. ஸ்பானிஷ்ல என் கவிதையை கொண்டு வரணும்னு ஆசைப்படுறேன், ஸ்பானிஷ்ல இன்னும் வரல. நம்ம சங்கர சரவணன் அவர்களின் ஆர்வத்தால், அக்கறையால், எங்கள் மீது கொண்ட பாசத்தால், tamil இலக்கியத்தின் மீது அவர் கொண்டிருக்கிற வீரியால் tamil இலக்கியங்கள் பிற மொழிகளுக்கு பரவுகின்றன, பிற மொழி இலக்கியங்கள் தமிழுக்குள் பரவுகின்றன. இப்படி ஒருவன் உண்டாக்கப்பட வேண்டும் பல்கலைக்கழகங்களால் என்று சொல்லுகிறேன். ஒரு பத்து மொழிகள், உலகத்தின் சிறந்த மொழிகள், அந்த பத்து மொழிகளுக்குமான சிறந்த மாணவ கருவூலங்களை உருவாக்க வேண்டும். அவர்கள் வேலை மொழிபெயர்ப்பு மட்டும்தான் என்று இருக்க வேண்டும். அப்படி சென்றால் உலகத்தின் எந்த மொழியிலும் tamil ilakkiyam இருக்கும், உலகத்தின் எந்த நல்ல இலக்கியமும் தமிழுக்குள் இருக்கும். தமிழுக்குள் உலகம், உலகத்துக்குள் tamil. இதைத்தான் நான் தமிழாற்றுப்படை முன்னுரையில் சொல்லியிருக்கிறேன். அதை நோக்கி சென்னை பல்கலைக்கழகமும் இந்திய பல்கலைக்கழகங்களும் பயன்பட வேண்டும், பயணிக்க வேண்டும் என்று வாழ்த்தி, மொழிபெயர்ப்பு துறையே நீ வாழ்க, மொழிபெயர்ப்பாளர்களே நீங்கள் வளர்க, உங்கள் விருதுகளும் பெருமைகளும் காசோலைகளும் உங்களுக்கு வந்து சேருக என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி.